அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். عن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: كل أمتي يدخلون الجنة إلا من أبى. قالوا: يا رسول الله، ومن يأبى؟ قال: من أطاعني دخل الجنة ومن عصاني فقد أبى. رواه البخاري. صحيح. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த சுன்னத்தை பேணுகின்ற விஷயத்தில் ஒரு மனிதன் எவ்வளவு சரியானவர்களாக இருக்க வேண்டும், பேணுதல் உடையவர்களாக இருக்க வேண்டும். அப்படி பேணக்கூடிய மனிதர்கள் என்னென்ன பாக்கியங்களை பெறுறாங்க, அப்படி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழிபடாத மாறு செய்யக்கூடிய ஒரு மனிதனுடைய நிலைப்பாடுகள் என்ன என்பதை பற்றி உண்டான ஒரு தகவலை இவ்வாறு நமக்கு குறிப்பிட்டு காட்டப்படுகின்றது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொல்வாங்க, குல்லு உம்மத்தி யத்ஹுலூனல் ஜன்னா, என்னுடைய உம்மத்துல எல்லாரும் சோனம் சென்று விடுவார்கள், எல்லாரும் சொர்க்கம் புகுந்து விடுவாங்க. இல்லாமன் அபா, மறுத்தவர்களை தவிர, மாறு செய்தவர்களை தவிர. காலு, சஹாபாக்கள்லாம் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ் வமை யஅபா, மறுப்பவர்கள்லாம் யாரு அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, சஹாபாக்கள்லாம் கேட்டாங்க. வழிபடாம மறுப்பவர்கள்லாம் யாரு அப்படின்னு சொல்லி கேட்ட பொழுதுதான் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் அத்தாஅனி, எனக்கு யார் வழிபட்டு நடக்கிறாங்களோ, என்னுடைய சுன்னத்தை பேணக்கூடிய விஷயத்துல, என்னுடைய வழிமுறைகளை பேணுகின்ற விஷயத்தில் யாரு எனக்கு வழிபட்டு நடக்கிறாங்களோ, தஹலல் ஜன்னா, அவங்க என்ன செய்வாங்க, சொர்க்கம் புகுந்து விடுவார்கள். அவங்க சொர்க்கம் புகுந்து விடுவாங்க. ஒமன் அசானி, யாரு எனக்கு மாறு செய்கிறாங்களோ, அதாவது என்னுடைய வழிமுறைகளை உதாசீனப்படுத்தி கொண்டு மாறு செய்யக்கூடியவர்களாக மறுப்பவர்களாக யார் இருக்கிறாங்களோ, ஃபகத் அபா, அவங்க தான் மறுத்தவங்க அப்படின்னு சொல்லி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிமுறையை பின்பற்றினால்தான் அந்த மனிதன் சுவனம் செல்ல முடியும் என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழி நமக்கு ஒரு சிறந்த பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. அதனால தான் இமாம்களின் ஏகோபித்த முடிவு இதுவாக இருந்தது. அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னத்தை விடுபவன் பாவியாக இருக்கலாம். வந்துருச்சா? அதாவது சுன்னத்தை விடக்கூடியவன் பாவியாக இருக்கலாம், அதை மறுப்பவன் காஃபிராவான் என்று இமாம்களுடைய ஏகோபித்த அந்த கருத்துக்களையும் நாம் என்ன செய்யறோம் பார்க்கிறோம். அவங்கெல்லாம் இவ்வாறு சொல்லியிருக்கிறாங்க. ஆகையினால்தான் எந்த நிலையிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல் செயல்களில் மாறு செய்து விடாமல், வழி தவறி விடாமல் நம்மை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தங்களின் தோழர்களை எல்லா நிலைகளிலும் பாதுகாத்தார்கள் என்பதற்கு ஒரு உதாரணத்தை நாம் குறிப்பிடலாம். அதாவது ஒரு சமயம் ஒரு மனிதர் மஸ்ஜித் நபவியில தூங்கி கொண்டிருந்தார். அந்த மனிதரை எழுப்பிவிட சொல்லி ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உத்தரவிட்டாங்க. அந்த மனிதரை போய் நீங்க என்ன செய்யுங்க, எழுப்புங்க என்பதாக உத்தரவு போட்ட பொழுது அலி ரலியல்லாஹு தஆலா அவங்க என்ன செஞ்சாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல இவ்வாறு கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், ஒவ்வொரு நன்மையான காரியங்களிலும் தாங்களே முந்திக் கொள்வீர்கள். எந்த ஒரு நன்மையான காரியங்களாக இருந்தாலும் என்ன செய்வீங்க, நீங்க முந்திக் கொள்வீர்கள். ஆனால் இவர் விஷயத்தில் தாங்கள் என்னிடம் சொல்ல காரணம் என்ன? அவரை நீங்க எழுப்பி விட்டுறலாம், அல்லது நீங்க நன்மையால நீங்க என்ன செய்வீங்க, ஒவ்வொரு காரியத்திலும் முந்தி செல்வீங்க. ஆனா இவர் விஷயத்துல என்னிடத்தில் சொல்வதற்கு காரணம் என்ன என்பதாக கேட்ட பொழுதுதான் அதற்கு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு பதில் கூறினார்கள். அலியே, நீர் எழுப்பிவிட்டு அவர் அதை மறுத்துவிட்டால், அவர் அதை மறுத்துவிட்டார், எந்திரிங்க அப்படின்னு சொல்லி சொல்றதை வச்சுக்கிட்டு அதெல்லாம் எந்திரிக்க முடியாது, கொஞ்சம் போங்க அப்படின்னு சொல்லி மறுத்து விட்டால் ஒன்றும் இல்லை. மறுத்தால் அதனால் அவருக்கு எந்த ஒரு குற்றமும் கிடையாது. ஆனா நான் அவரை எழுப்பி அவர் மறுத்து விட்டால், அதாவது நான் போய் எழுப்புறேன் அந்த தூக்கத்துல, போங்க நான் அப்புறமா எந்திரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி மறுத்து விட்டால் அவர் காஃபிராகி விடுவார். அதனால் தான் உங்களிடம் கூறினேன் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு சஹாபாக்களுடைய விஷயத்தில் ஒரு சின்ன ஒரு வார்த்தையின் மூலமாக அவர்கள் ஈடேற்றம் பெறாமல் போகிவிடுவார்களோ என்பதாக அரவணைக்கக்கூடியவர்களாக, அவர்களை எல்லா நிலையிலும் நன்மையின் பக்கம் ஈடுபடுத்தக்கூடியவர்களாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா நிலையிலும் அந்த சஹாபாக்களை பாதுகாத்தார்கள் அப்படிங்கிறத நாம் பார்க்கிறோம். நபிமார்களுக்கு பின் இந்த உலகில் மிகச்சிறந்த மனிதரான ஹசரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்க கூறுறாங்க, சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை செய்தாலும் அதை நான் விட்டதே கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை செஞ்சாலும் அதை நான் விட்டதே கிடையாது. அவர்களின் உத்தரவுகளில் எதையேனும் நான் விட்டுவிட்டால் நான் வழிகட்டு போகிவிடுவேனோ என்று நான் அஞ்சுகின்றேன் என்பதாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்க என்ன செய்றாங்க, இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். சுன்னத்துகள் தான் இந்த உம்மத்தின் முகவரி என்பதை நாம் என்ன செய்யறோம், பார்க்கிறோம். எந்த ஒரு சமூகமும் அதன் தனித்துவத்தை இழந்தால் தன் கடந்த கால வரலாற்றை இழந்துவிடும். எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்ற சமூகங்களுக்கு மத்தியில் வாழ வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டவர்கள்தான் நாம். ஆகவே அண்ணலாரின் அறிவுரைக்கு இணங்க அழகிய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோம். அதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.